அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஏகப்பட்ட செய்திகள், ஏகப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் யாருனால வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த காவல்துறை சார்ந்த நண்பர்களால் தான் இந்த மாதிரி ஒரு விஷயமே வந்துட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் பக்கம் அதாவது காவல்துறை வந்து அநாகரிகமாக பேசுறது, நிறைய விஷயங்களை செயல்படுறது, காவல்துறை தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தூண்டுறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரிய ஒரு ஒரு விஷயமும் புரியல. இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் நேற்று வந்து puthukottai மாவட்டத்தில் ஒரு காவல்துறை பெண் உயர் அதிகாரி வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்கமான ஒரு வார்த்தையை சொல்லி திட்டி அந்த நபரை வந்து ரொம்ப ஒரு அவமதிக்க விதமாக செஞ்சுருக்காங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். என்ன நடந்தது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆஹா, ஆ, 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 பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
ஆமாண்ணே. ஆஹா, ஆ, ஆ, ஆ.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய puthukottai மத்திய மாவட்ட செயலாளர் முகமது parves அவர் வந்து மத்திய மாவட்ட செயலாளர் மட்டும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர், அதாவது puthukottai யினுடைய மாமன்ற உறுப்பினர். இதுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, puthukottai யில நிறைய கடைகள் எல்லாம் இருக்கு. அதாவது ரோட் சைட்ல பார்த்தோம் அப்படின்னா கடைகள் எல்லாமே வச்சிருந்திருக்காங்க. அந்த கடை வியாபாரிகள் வந்து வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டப்பட அந்த இதுல வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு போய் ஒரு நிழல் குடை வழங்கலாம்னு சொல்லிட்டு தவெகவினுடைய தொண்டர்கள் மற்றும் அந்த மாவட்ட செயலாளர் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ரோட்ல இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு ஒரு குடையெல்லாம் போய் வழங்கிட்டு வந்திருக்காங்க. வழங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, எப்பயுமே பொதுவா வந்து இந்த puthukottai இந்த மாதிரி திண்டுக்கல் இந்த மாதிரி பகுதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அது ரோடெல்லாம் குறுகலான பகுதியா இருக்கும், மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய ஏரியானால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய கார்ல போகாம சைக்கிள் எடுத்துட்டு போயிருந்திருக்காரு. சைக்கிள் எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க எல்லாமே அவருடைய தொண்டர்கள் அவர் எல்லாமே போய் எல்லா கடைகளுக்கும் எல்லா மக்களுக்கும் வந்து அந்த குடை கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். கிளம்பும் போது என்னன்னா, அந்த ஒரு டர்னிங் ஒன்று இருக்கும். அந்த டர்னிங்ல போயிட்டு அவர் திரும்பி கிளம்பிட்டாரு. மேலும் அவருடைய பாதுகாப்போட அவருடைய தொண்டர்களும் அவருடைய அவருடைய வாகனமும் பின்னாடி வருது. பின்னாடி வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த காவல்துறை உயர் அதிகாரி வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காரை வந்து வழிமறைச்சு நிக்கிறாங்க. நின்றுட்டு, ஏப்பா இந்த மாதிரி பண்றீங்க, வந்து பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க, யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தா, எதுக்காக நீங்க இப்படி வந்து இவ்வளோ வண்டிகள் இவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்கும் போது என்ன அப்படின்னா, அந்த தவெகனுடைய தொண்டர் வந்து சொல்றாரு, நாங்க வந்து எந்த ஒரு ரோட் ஷோவுமே பண்ணல, எந்த ஒரு இதுவுமே பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க எங்களை வழிவிடுங்க, நாங்க இப்படி திருப்பிட்டு நாங்க அப்படி போயிடுறோம் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
காட்ட சொல்லிடுவாங்க.
ஏய், நீ வண்டி ஆஃப் பண்றியா இல்லையா? வண்டி ஆஃப் பண்றா, அடி விடு நாய்.
கீழே இறங்கு நீ கீழே இறங்கு. நான் ஓரம் போகக்கூடாது, நீ கீழே இறங்கு.
அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்றாங்க, உயர் அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னே ஓரமா நின்று இருந்தாங்க அப்படின்னா அந்த காரை எடுத்துட்டு போயிருப்பாங்க. இவங்க போய் வேணும்னே காரை வந்து வழிமறைச்சு நின்று திட்டமிட்ட மாதிரி திட்டமிட்டு செஞ்சாங்களா, இல்லை யாரோ உயர் அதிகாரிகளோட அழுத்தத்தினால செஞ்சாங்களா, இல்லை அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளால அது ஒரு சூழ்ச்சியினால செஞ்சாங்க அப்படின்றத வந்து மக்களுக்கும் இதை காணொலி பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இது எல்லாமே முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த காரை விட்டு அவர் சொல்றாரு, டிரைவர் சொல்றாரு என்னன்னா, மேடம் நீங்க கொஞ்சம் நவருங்க, இல்லைன்னா நான் ஓரமா நிறுத்திடுறேன், காரை வந்து நான் ஓரம் கட்டி நிறுத்திடுறேன், நம்ம அப்புறம் பேசிக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர் வந்து தாவேக்கனோட தொண்டர் சொல்றாரு. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களும் சொல்றாங்க, நாங்க உங்க டிஎஸ்பி கிட்ட பேசுறோம், எல்லாமே சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, எப்ப நான் டிஎஸ்பி சொல்லிதாம்மா நான் இங்க வந்து உங்க வண்டியை பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
முடியாது மேடம். இருங்க மேடம். என்ன மேடம் எங்க police மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
police ஏற முடியாது, ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஸ்டேஷன் எடுத்துருவாங்க, ஸ்டேஷனுக்கு எடுத்துருவாங்க.
பேசிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டிஎஸ்பி சார்ட்ட பேசுவோம்.
அவர் தான் எடுத்துட்டு போக சொன்னது.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
மேலும் பார்த்தோம் அப்படின்னா இதுல என்ன ஒரு அரசியல் சூழ்ச்சி நடக்குது அப்படின்ற விஷயம் வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அதிகாரி வந்து ஒரு பப்ளிக் இருக்காங்க, அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளோ இதா இருக்காங்க. இதுவே நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி ஒரு திமுகவினுடைய ஒரு அமைச்சரையோ, டிவி திமுகவினுடைய ஒரு ஒன்றிய செயலாளரையோ, திமுகவினுடைய ஒரு நிர்வாகியோ இந்த மாதிரி நீங்க வந்து திட்டிட முடியுமா? நீங்க இந்த மாதிரி பப்ளிக்கா திட்டுவீங்களா? இது திமுகவினுடைய ஒரு அழுத்தமா இருக்குமா அப்படின்றதுதான் வந்து மக்களுடைய சந்தேகமும் எங்களுடைய சந்தேகமும் இருக்கு. பொதுவா என்னன்னா, tvk அப்படின்னாலே மக்களுக்காக எந்த ஒரு திட்டங்களும் செய்யக்கூடாது, அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணக்கூடாது, எந்த ஒரு நலத்திட்டங்களோ மக்களுக்கான சேவையோ எந்த ஒரு அரசியலுமே அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு, அதாவது காவல்துறையை திட்டமிட்டு ஆளுங்கட்சிகள் வந்து இந்த மாதிரி ஏவி விட்டு செயல்படுறாங்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாவே சமீப காலங்களா பார்த்துட்டு வரோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பப்ளிக் இருக்காங்க, மக்கள் எல்லாருமே திரண்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து ஒரு காவல் உயர் அதிகாரியாக நீங்க இருக்கீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அவதூறா ஒரு ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு அதாவது நார்மலா யாரா இருந்தாலுமே அந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லி பேச மாட்டாங்க. ஒரு அதிகாரியா இருந்து ஒரு பப்ளிக்கா இந்த அளவுக்கு பேசுறீங்க அப்படின்னா இந்த திமுக அரசால மட்டும்தான் உங்களால பேச முடியும். இதுவே வேற ஒரு அரசாங்க, இப்போ அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு காவல்துறை வந்து பேசுனதா நாங்க இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ரொம்ப திட்டமிட்டு ஒரு அவதூறா ஒரு டிரைவரை பார்த்து இந்த மாதிரி இறங்குடா நாயே பேய கீயன்னு சொல்லி திட்டி அதை திட்ட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை அப்படின்றதான் நாங்க சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து திமுகவினுடைய திட்டமிட்ட சதியா தான் எங்களுக்கு தெரியுது. டிஎம்கேவினுடைய ஒரு ஒன்றிய செயலாளருடைய வண்டியை உங்களால நிறுத்த முடியுமா? நான் என்னோட கேள்வி அதுதான். ஒரு அதிமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் வண்டியை நிறுத்த முடியுமா உங்களால? அதாவது தவெகவை திட்டமிட்டு எங்கேயுமே போய் அரசியல் செய்யக்கூடாது, இவங்க வந்து எந்த ஒரு மக்கள்கிட்ட போய் எந்த ஒரு பிரச்சாரம் பண்ணவோ இல்லை வேற ஏதோ மக்களுக்கான திட்டங்கள் எதுவுமே தவெகவை செய்யக்கூடாதுன்னு அப்படின்றத ஒரு முக்கிய குறிக்கோளாவே இந்த ஒரு அரசியல், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன் இது நான் வந்து சொல்றோம் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில இருந்து தவெகவை எப்படியாவது ஒழிக்கணும், எப்படியாவது இந்த அரசியல் களத்தை விட்டு விரட்டணும் அப்படின்றது தான் இந்த திமுகவினுடைய அரசியல் சூழ்ச்சியாவே இருக்கு. அதனால என்னன்னா திமுக வந்து டைரக்டா போய் அவங்க தவெக தொண்டர்களையோ மக்கள்கிட்டயோ வேற ஒரு இவங்களை போய் வந்து எந்த ஒரு அவதூறுமே பரப்ப முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி காவல்துறை ஒரு சில, அதாவது எல்லா காவல்துறையும் நம்ம வந்து சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை ஏவி விட்டு இந்த மாதிரி செயல்ல வந்து ஈடுபடுறாங்கன்றதான் ஒரு மக்களுடைய குற்றச்சாட்டாகவும் தவெகவினுடைய குற்றச்சாட்டாவுமே இருக்கு. ஏன்னா இது வந்து மக்கள் கண்டிப்பா பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து திமுகவினுடைய திட்டமிட்ட ஒரு அரசியல் சூழ்ச்சியா தான் இருக்கும்னு நாங்க வந்து பாக்குறோம். ஏன் அப்படின்னா காவல்துறை உயர் அதிகாரி அந்த அந்த அதிகாரி சொல்றாங்க என்னன்னா, மேடம் நாங்க உங்க டிஎஸ்பி கிட்ட கூட சொல்றோம் மேடம், பேசணும்னு சொல்றாங்க. டிஎஸ்பி சொல்லி தான் நான் வந்து நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஓப்பனா சொல்றாங்க. அதாவது இதுலயே தெரியுது வெளிப்படையா இதோட வந்து திமுகவினோட அழுத்தம் இருக்கு அப்படின்றதுதான் எங்களோட குற்றச்சாட்டாவே இருக்கு.
மேலும் இது போன்று அரசியல் கள நிலவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய Laththi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த செய்திகள், அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
ஆ, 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 பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
இத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது.
ஆமாண்ணே. ஆ, ஆ, ஆ.